ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம போத்தீஸில் இன்ஸ்டாகிராம் சாரீஸ் பார்த்துட்ருக்குறோம்மா. இதில் பாருங்கள், நிறைய டிசைன் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம், புதுசாக சேனல் பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கம்மா. நான் உங்களுக்கு நிறைய சாரீஸ் ஒன்று ஒன்றா ஆஃபர் சாரீஸ் எல்லாம் காட்டுறேன் நான், ஆடியோ ஆஃபர் இதெல்லாம். இது பாருங்கள், 360 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகிருக்குது. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட்டு. இங்கே பாருங்கள், இது வந்து 525மா. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட்டுமா. வீடியோ ஃபுல்லாக பாருங்கம்மா, அப்போ தான் உங்களுக்கு நிறைய டிசைன் சாரீ வந்திருக்கு. நிறைய உங்களுக்கு மாடல் காட்டிக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் ஃபுல் வீடியோவும் தள்ளி விடாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கம்மா. புதுசாக பார்க்குறவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் வீடியோ நிறைய போடுவேன். இது பாருங்கம்மா, 720மா. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட்டுமா. இது பாருங்கள், கலர் பாருங்கள், கலர் காம்பினேஷன் நல்லா இருந்துச்சுமா. அந்த பீச்சில் வந்து ஒரு மாதிரி ஆப்பிள் க்ரீனுமா பார்ட்ரு நல்லா இருந்துச்சுமா. அது இது வந்து லைட் பிஸ்கெட் கலரில் க்ரீன் கலர் பார்ட்ருமா. இது இதுவும் 10%மா. நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீ. வெயிட்டு கம்மியாக நல்லா இருந்துச்சு. அதுலேயே 4-5 கலர் காமிச்சாங்க. இது பாருங்கம்மா, இது வந்து டோலா சில்காம்மா. இது இப்போ புதுசாக வந்திருக்குன்னு சொன்னாங்க. 570மா. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட்டுமா. இது எல்லாமே இது வந்து ஒயிட்டும் பிளாக்கும் தாம்மா பேஸு. மிச்சப்படி உள்ள உடம்புல வந்து டிசைன் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு சாரீக்கும் மாறுதுமா, பார்ட்ரு மாறுதுமா. நல்லா சாஃப்டாக இருக்குமா. 570 ரூபாம்மா இது. இது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது கிளாத்தும் சாஃப்டாக இருக்குமா நல்லா. பாருங்கள், முந்தி பாருங்கள். இது மாடு அந்த மாதிரி டிசைன் வந்திருக்குமா, பொம்மை டிசைன் மாதிரி போட்டிருக்காங்க. பிளாக் கலர் முந்திம்மா, இது ப்ளவுஸ்மா. முந்தியில் வந்து ஃபுல்லாகவே பொம்மை போட்டிருக்குமா. இது உடம்பு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து கொடி கொடியாக போட்டிருக்கு. பார்ட்ரு பாருங்கள், டபுள் பார்ட்ரு மாதிரி. இதாம்மா பல்லு. இது பாருங்கள், அடுத்தது டிசைனு. இதுலேயும் வந்து பொம்மை வந்திருக்குமா, யானை பொம்மை அந்த மாதிரி பொம்மை வந்திருக்கு. கலம்காரியில் வந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே தான் வந்திருக்கு. அதுதான் குட்டி குட்டி பூ வந்திருக்கு தான் ப்ளவுஸ்மா. இது பல்லுமா. இது இந்த சாரீஸ் எல்லாமே இது நல்லா இருந்துச்சுமா. இன்ஸ்டாகிராம் சாரீஸ் பாருங்கள், பல்லு பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இன்ஸ்டாகிராம் சாரீஸ் எல்லாமே நல்லா இருக்குமா. இந்த சாரீ எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
நிறைய டிசைன், நிறைய ஆஃபர் வந்திருக்கு. அடுத்தடுத்து பட்டு சாரியெல்லாம் ஆஃபர் 50% ஆஃபர் வந்திருக்குமா. அதெல்லாம் நான் அடுத்தடுத்து போடுறேன் பாருங்கள். ப்ளவுஸ் பாருங்கள் பிளாக்கில். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கம்மா. அப்போ தான் நான் வந்து போட போட உங்களுக்கு பெல் பட்டனை அழுத்திட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நான் போட போட நீங்கள் உடனே பார்க்கலாம்மா. அடுத்து பட்டு சாரியெல்லாம் போடுறேன் நான். இன்ஸ்டாகிராம் சாரீஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சுமா. அதுக்காக சரி இது ஒரு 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 ரவுண்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேம்மா நான். இதெல்லாம் டோலா சில்க்குமா. டோலா சில்க்லேயே ஒயிட் பிளாக் தாம்மா, வேறு கலர் வரலம்மா இதில். அதுலேயே வந்து பூவும் பல்லும் மாறுதுமா. பல்லில் பாருங்கள், இது வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்குது பாருங்கள். ரெண்டு பொம்மை டான்ஸ் ஆடுற மாதிரி இருந்துச்சு. பிளாக் கலரில் ப்ளைனாக ப்ளவுஸ் வந்திருக்கு இதுக்கு. பார்ட்ரு பார்த்திங்கன்னா டபுள் பார்ட்ரு தாம்மா, டபுள் பார்ட்ரு வந்திருக்கு. ஸோ நல்லா இருக்குமா இந்த சாரீ, ரொம்ப நல்லா இருக்குது அம்மா. இது வந்து 1240 ரூபாம்மா. அதுலேருந்து 10% தள்ளுபடிம்மா. இது வந்து டிஷ்யூ காட்டனுங்களாம்மா, டிஷ்யூ காட்டன் சொன்னாங்க. அந்த ப்ளூ கலர் பாருங்கள், ப்ளூக்கு வந்து சில்வர் வந்து பார்ட்ரு, சில்வரில் தான்மா பூ போட்டிருக்கு. இது வந்து காப்பர்மா, இது காப்பர் பார்ட்ரு, காப்பரில் பூ போட்டிருக்குமா. இதுதான் வித்தியாசமாக. இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா மடிப்பு வச்சு கட்டுறதுக்கு நமக்கு நல்லா இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சுமா, நல்லா இருந்துச்சு அந்த சாரீ. ஒன்று பிரித்து காமிக்க சொல்லியிருக்கேன் பாருங்கள், பிரித்து காட்டுறாங்க. இது வந்து டிஷ்யூ காட்டன்மா. இது 240 பாருங்கள். பல்லு பாருங்கள், ஒரு மாதிரி லைன்ஸ் வந்த மாதிரி இருந்துச்சு. சில்வரு நல்லா ஷைனிங்காக இருக்குதுமா சாரீ. ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்கம்மா. ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே வருதுமா, அது ரன்னிங்லேயே ப்ளவுஸ் வருது. அது வந்து சில்வர் பார்ட்ருமா அது. அடுத்து இருக்கிறது வந்து உங்களுக்கு காப்பர் பார்ட்ருமா, அதையும் காட்ட சொல்லியிருக்கேன் பாருங்கள். இது வந்து காப்பரில் பல்லு, காப்பரில் தாம்மா பூ வந்திருக்கு. பார்ட்ரும் வந்து காப்பர் பார்ட்ருமா அது. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இன்ஸ்டாகிராம் சாரீஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சுமா. டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இது பாருங்கம்மா, செட்டிநாடு காட்டனாம்மா. இதுவும் இன்ஸ்டாகிராம் சாரீஸ்லேயே இருந்துச்சு. சும்மா ரெண்டே ரெண்டு வண்டி காட்ட சொன்னேன். 1230மா இது. செட்டினா அதுலேருந்து 10% தள்ளுபடிமா. இது வந்து 1430மா இது. அதுலேருந்து 10% தள்ளுபடிமா.
செட்டிநாடு காட்டன் ரெண்டு வண்டி போதும்னு சொல்லிட்டேம்மா. இதே தான் மாடலு, கலர் வேறு வேறு வருதுன்னு சொன்னாங்கம்மா. இது ஜோதிகா சாரியாம்மா. இது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. ஜோதிகா சாரிலே இப்போ வந்து சில்வர் இதெல்லாம் கலர்ந்து இது மாதிரி செக்குடு வந்திருக்குங்களாம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. 1025 ரூபாம்மா. அதுலேருந்து 10% தள்ளுபடிம்மா. ஜோதிகா சாரி ரொம்ப நல்லா இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு, பார்டரெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது பாருங்கள், அது கோல்டு கலரு, இது சில்வர் கலரு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. இது பாருங்கள், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கம்மா. ஓகேம்மா, தேங்க்யூம்மா.